தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்துங்க நாம் ஒரு நாலே கால் ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா நான் பார்க்க வந்த தோட்டத்துக்கு இதுதான் தடம். அதாவது வந்துங்க இருபது அடி மண்ணு தடங்க. தார் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி வரணும். ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண்ணு தடம். இங்கே காட்டு வரைக்கும் வந்து இருபது அடி வந்துடுது. காட்டுக்கு மேலே காட்டை ஒட்டியே வந்து நான் பார்க்க வந்த காட்டை ஒட்டியே வந்து மறுபடியும் பொதுத்தடம் போகுதுங்க. அந்த பொதுத்தடம் வந்து ஒரு பதினாறு அடி தடம் போகுதுங்க. அது காடு கடைசி வரைக்கும் அந்த வாழைக்காடு தெரியுதுங்களா, அது வரைக்கும் போகுது. இதுதாங்க நான் பார்க்க வந்த காட்டுக்கு. இந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையிலையும் தெற்கு திசையிலையும் ரெண்டு பக்கமுமே பொதுத்தடம் போகுதுங்க. தட வசதி நல்லா இருக்குது. நான் பார்க்க வந்த காட்டுக்கு இதுதான் குபேர் மூலைங்க. குபேர் மூலை ரெண்டு பக்கம் தடம். இந்த இடத்துல ஜங்ஷன் ஆகிற மாதிரி காடு வந்து வடக்கு சருவாகவும் லைட்டாக தெற்கு மே மேற்கு சருவாகவும் அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குபேர் மூலையிலேருந்து வாயு மூலைக்கு போகிறோம். காடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு செம்மண்ணுங்க. மண் வந்து நல்லா செம்மண் பூமி தான். நல்லா அம்மன் குங்குமமாட்டம் இருக்குது மண். அருமையான மண்ணுங்க. சுற்றி வர பார்த்திங்கன்னா நான் பார்க்க வந்த காட்டுக்கு மேற்கு திசையிலெல்லாம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இதுலேயும் நான் பார்க்க வந்த நாலே கால் ஏக்கராவில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா அளவுக்கு வந்து வாய்க்கால் தண்ணி பாயுங்க. எல்பிபி, அதாவது எல்பிபியில் மேட்டூர் வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய வயலுங்க அது. அதில் ஒரு ஒன்றரை ஏக்கரா வரும். அதுக்கு மேலே இருக்கிறது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா அந்த மாதிரி வரும். தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்குதுங்க. மண் பாருங்கள், அருமையான மண்ணுங்க. அப்படி குங்குமம் மாட்டே இருக்குது. மாரியாத்தாவுக்கு வைக்கிறோம்ல அந்த மாதிரி கருங்குங்குமம் மாட்டே இருக்குது மண். அருமையான மண்ணுங்க. மண்ணுக்கொசரமே காடு வாங்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. மாட்டுச்சோளம் போட்டு அறுத்துட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னாங்க நம்ம குபேர மூலையிலேருந்து வாயு மூலைக்கு ஒரே நேர் தாங்க. எது கிராஸில் எதுவும் வரல. இது தண்ணி சோர்ஸுக்கு வந்து பாதி ஒன்றரை ஏக்கரை வந்து வாய்க்கால் தண்ணி பாயுதுங்களா, அந்த மேட்டூர் வாய்க்கால் தண்ணி. மீதி வந்து போர் ஒன்று பெரிய போருங்க. வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய ஏரியானாவே தண்ணி வசதி உங்களுக்கே தெரியும். நல்ல தண்ணிங்க, நல்ல தண்ணி வசதி. தண்ணிக்கு எந்த குறைபாடும் இல்லை. சர்வீஸு பத்து ஹெச்பி சர்வீஸு அந்த மாதிரி வந்து பூமி வந்து நல்லா ஒரு சதுர டைப்பில் அமைஞ்சிருதுங்க. நாலே கால் ஏக்கராவும் ஒரு சதுரமான முறையில் அமைஞ்சிருது.
காட்டில் பெருசாக வெள்ளாமை வரலைங்க. மாட்டு சோளம் போட்டு அறுத்துட்டாங்க. இப்போ இந்த வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய காட்டுக்கு நெல் பயிர் நெல் போட்டுக்கிறாங்க. இப்போ பார்க்குறீங்களே இதுதான். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு வரும்னு நினைக்கிறேங்க ஒரு குத்து மதிப்பாக. இந்த நான் பார்க்க வந்த காட்டுக்கு மேற்கு திசையில் இருக்கிற தடம் வந்து இந்த காட்டினுடைய கடைசி வரைக்கும் போகுது, அடுத்த காட்டுக்கும் போகுதுங்க. ம் இதுதாங்க. இது வரைக்கும் வந்துங்க இந்த ஒழுக்கத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுக்கு வாயு மூலை அமைஞ்சிருக்குது. இதில் நமக்கு வேறு மூலை நேராக தான் வந்தாங்க. இந்த தென்னை மரம் தெரியுதுல்ல, அதுதான் சின்ன தென்னை மரம். ஒரு ஒருத்தர் போகிறார் டிவிஎஸ் ஃபிஃப்டியில், அந்த இடத்துல தான் வந்து குபேர மூலை. அதிலிருந்து வந்து ஒரே நேர் வந்து வாயு மூலைங்க. இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜல மூலைக்கு ஒரே நேர் தான். உங்களுக்கு நான் உள்ளே போய் காட்டுறேன். இதில் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு நெல் நட்டிக்கிறாங்க. மீதி காடெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டு சோளம் போட்டு அறுத்துட்டாங்க. தென்னை மரம் பெருசாக எதுவும் இல்லைங்க. பக்கத்தில் கரும்பு காடு. நான் பார்க்க வந்த காட்டுக்கு மேற்கு திசையில் கரும்பு காடு. நம்ம நம்ம பார்க்க வந்த காட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலடி குழி. தண்ணி பாருங்கள் எப்படி உரம்பு போயிட்டுருக்குதுன்னு, இந்த அளவுக்கு இருக்குதுங்க. அதனால் வந்து ஏரியா வந்து நல்ல மிகச்சிறந்த தண்ணி ஏரியா. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மஞ்சக்காடு, மஞ்சள் போட்டுக்கிறாங்க, மஞ்சக்காட்டு மெயினாக. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது காடு. காடு நல்லா சிறப்பாக இருக்குதுங்க, எந்த குறைபாடும் இல்லை. இப்போ நம்ம வந்து வாயு மூலையிலேருந்து ஜல மூலைக்கு போயிட்டுருக்குறோங்க. ஒரே நேர் தாங்க, எதுவும் கிராஸ் எல்லாம் இல்லை. அந்த வாழைக்காடு தெரியுதுங்களா, அதுதான் ஜலமூலை. இப்போ உங்களுக்கு அப்படியே லைனாக போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த தோட்ட நிலம் வந்து எந்த ஊரில் அமைஞ்சிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம், பவானியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பவானியிலிருந்து மேற்கு திசையில் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்ட நிலம் அமைஞ்சிருக்குது. இது எல்லாமே இந்த நெல் வயல். நாம் வந்து வடகோட்டு பொலியில் வடக்கு திசையில் பவுண்ட்ரியில் இந்த வரப்பு தான் பவுண்ட்ரி. இங்கேருந்து வந்து இப்போ தெற்கு பார்த்துட்ருக்குறேங்க. இதெல்லாமே நான் பார்க்க வந்த பூமி தாங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுரத்துக்கு சதுரமாக தாங்க வருது. ஒரு செவ்வக டைப் கூட இல்லை, சதுர சதுரமாக வருது. காடு நல்லா இருக்குதுங்க. ஒரு நேருக்கு நேராகவும் ஒரு சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்குதுங்க.
ஏரியா வந்து நல்லா மிகச்சிறந்த தண்ணி ஏரியாங்க. என்ன அப்படின்னா இந்த காட்டில் தென்னை மரம் மட்டும் இல்லைங்க. இதுதாங்க நம்மளுக்கு வந்து இந்த வாழைக்காடும் இந்த நிலங்காடு, இந்த பக்கம் கரும்பு காடு, இந்த மூணு ஜங்ஷன் ஆகிற இடம் தான் நம்மளுக்கு வந்து இந்த காட்டுக்கு உண்டான ஜலமூலைங்க. ஜலமூலை நல்லா இருக்குது. அதிலிருந்து பாருங்கள், ஒரே நேர் தான். இந்த வாழைக்காடு கடைசி வரைக்கும் அந்த பில்லுக்காரன் தெரியுதுங்களா, அது வரைக்கும் அதுதான் அக்னி மூலைங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு சதுரமாக வந்து மொத்தமாக அமைஞ்சிருது. எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்குதுங்க காடு. இப்போ இந்த சர்வீஸு போரும் காட்டிடுறேன். நம்மளுக்கு வாய்க்கால் தண்ணி பாயறது பாயறதும் ஒன்று இருக்குது. அது போக வந்து நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் இருக்குது, அப்புறம் போர் இருக்குதுங்க. இதாங்க சர்வீஸ் கம்பம். ஒரு லைன் மட்டும் எல்டி லைன் மட்டும் காட்டுக்குள்ளே க கிராஸ் ஆகி போகுதுங்க. ஏன்னா அந்த லைன் இல்லைன்னா அப்புறம் சர்வீஸ் இல்லைல்ல. இதெல்லாம் வந்து பைப் லைனுங்க. இல்லை தண்ணி ஊற்றுறது பாருங்கள், இதில் தண்ணி ஊற்றி நிலங்காட்டுக்கும் பாயுது. இதுலேருந்து மேலே வந்து இப்போ அங்கங்கெல்லாம் பைப் லைன் போட்டிருக்குறாங்க. முழுசாக நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஜலமூலை பார்த்தீங்க, நான் அந்த பக்கம் இருந்து காட்டினேன். இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு காட்டு வரைக்கும் வந்து நெல் நெல் வயல். இந்த பக்கம் வந்து இந்த வாய்க்கால் தண்ணி பாயாது, மேட்டுக்காடு. அதுக்கு தான் வந்து இந்த போரு. போரில் வந்து மிகச்சிறந்த தண்ணிங்க. மறுபடியும் பைப் லைன் போடுறதுக்காக இப்போ லைன் எடுத்து விட்டுக்கிறாங்க. மண்ணை பாருங்கள், அடி மண் எப்படி இருக்குதுன்னு, குங்குமம் மாதிரியே இருக்குது, மீனாட்சி குங்குமம் மாதிரி. போர் பாருங்க, சிறப்பான போர், நல்ல தண்ணிங்க. சர்வீஸ் பாயிண்ட்டு இப்படி தான் வந்து இந்த நிலம் அமைஞ்சிருக்குது. இந்த நிலத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா மொத்த காட்டினுடைய அளவு வந்து நாலே கால் ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறாரு. என்ன காரணம்னா பவானிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதுனால நம்ம அதிலிருந்து இன்னும் குறைச்சி பேசி பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் வீடியோவில் சொல்கிற விலையை பெருசாக எடுத்துக்க வேண்டாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, ஒரு வாட்டி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு பார்ட்டிட்டு நம்ம நம்மளுக்கு உண்டான விலைக்கு கேட்டு பார்க்கலாம், கேட்கலாங்க.
இப்போது இதுதாங்க நம்மளுக்கு வந்து அக்னி மூலை அமையக்கூடிய இடம் இதுதாங்க. இதுலேயும் ஒரு தடம் வந்துடுங்க. அந்த குபேர் மூலைக்கு தெற்கு சைடு வந்துச்சுல ஒரு தடம், அது வந்து இந்த காட்டு வரைக்கும் வந்து இந்த பில்லுக்கரணை காட்டு வரைக்கும் வந்து முட்டி நின்றுக்குது. அந்த அவங்க ரெண்டு பேரும் நடந்து வராங்க பாருங்க, அதுலேருந்து நேராக தடம் வந்து இதில் முட்டி நின்றுக்குது. அந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு காடு வந்து சாதாரணமாக வந்துடுங்க. இந்த வாழைக்காடெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்து காடுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஏதாவது குறை நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம். அப்புறம் வந்துங்க அப்புறம் வந்துங்க ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வாரத்தில் ஒரு நாளைக்கு ஆற்று தண்ணி இருக்குதுங்க இந்த காட்டுக்கு, அதுவும் இருக்குது. அது கடைசியாக தான் தகவல் வந்தது. அதனால் வந்து வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்து இந்த காட்டுக்கு ஆற்று தண்ணி வசதியும் இருக்குது. அதுக்காகத்தான் அந்த லைன் போட்டுக்கிறாங்களாம், பிரிச்சிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.